தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ஒருத்தர் ரோட்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னா அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிற உங்களுக்கு தமிழ்நாடு அரசு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கும். அண்ட் ஆல்சோ அவருக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கான செலவையும் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்தாலும் சரி, நீங்க வேற ஸ்டேட்டோ வெளிநாடா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள இது நடந்துச்சுன்னா இந்த ஸ்கீம் அப்ளிகபிள். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு அரசு நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டத்தின் மூலியமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருநூத்தி இருபத்தெட்டு, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நானூத்தி நாற்பத்தஞ்சு, மொத்தம் அறுநூத்தி எழுபத்தி மூணு ஹாஸ்பிட்டல்ஸ்ல, அதாவது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே ஃபர்ஸ்ட் நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது ரெண்டு நாளைக்கான சிகிச்சை வந்து விபத்துக்குள்ளானவருக்கு ஃபுல்லாவே ஃப்ரீயா கவர்மெண்டே பண்ணி கொடுக்க போறாங்க. சேர்த்தவருக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பணமும் கொடுக்குறாங்க. அண்ட் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய சிகிச்சைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரோட காப்பீடு திட்டம் மூலியமாவே அவங்க வந்து சிகிச்சைகளை மேற்கொண்டுக்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. உயிர் காக்கிற ஒரு திட்டம் இப்படி ஒன்று இருக்குங்கிறது எனக்கே ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிச்சு. ஸோ தெரிய வைக்கிறது நம்மளுடைய கடமை. ஒரு யூஸ்ஃபுல்லாக யாருக்காச்சும் போய் சென்றடையலாம்.